அடியோ வரது இல்லையோ மழ வருது ஓகே மீடியா அண்ட் பிரஸ் வீனஸ் இரண்டாவது படம் முதல் படம் அந்த படத்துக்கு என்ன சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே சப்போர்ட் இந்த படத்துக்கு கொடுக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி மீடியா ரொம்ப பேர் ஜகதீஷ் சந்திரமூர்த்தி இந்த படம் தேட்டரில் பார்த்து எல்லாம் அந்த ஸ்மைலோடு வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த படத்துக்கு வாய்ப்பு அளித்த ப்ரொடியூசர் சார் கணேஷ் சாருக்கு ரொம்ப நன்றி எம் பாலாஜினா எனக்கு ஒரு ஃபேஸில் ஸ்மைல் பார்க்குறது ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருக்குது இந்த படம் ரொம்ப நல்லா இருந்திருக்கு தேங்க்யூ சார் தேங்க்யூ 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 ஸோ மச் எல்லாருக்கும் வந்திருக்கு எல்லாருக்கும் வணக்கம் நிறைய லாஃப்டர் சவுண்ட் கேட்டுச்சு நிறைய கிளாப் சவுண்ட் கெடிச்சு ஸோ இதே மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணி நல்ல தேட்டரில் வந்து எல்லாரும் படம் பார்க்கணும் உங்க சப்போர்ட் வணக்கம் என் பேர் வினோத் சாகர் விஷாவே நெகட்டிவ் ரோலில் தான் நிறைய பார்த்துருப்பீங்க இந்த படத்தில் உங்க எல்லாரையும் சிரிக்க வச்சிருக்கேன் நம்புகிறேன் நன்றி வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் இது என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் ப்ராஜெக்ட் ஸோ இட் இஸ் மை பிளஸ்சிங் தட் ஹவ் காட் சச் அ குட் டீம் அது இல்லைனா மை பர்ஃபார்மன்ஸ் வுடெண்ட் ஹேப் பின் சோ குட் அண்ட் பிகாஸ் இட்ஸ் மை ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் உங்களோட சப்போர்ட் டெஃபினெட்டாக வேணும் அண்ட் நான் இன்னும் படம் பார்க்கல ஐ இல் வாட்ச் இட் ஆன் டுவெல்த் வித் ஆடியன்ஸ் ஸோ ஹோப்பிங் ஃபார் த பெஸ்ட் அண்ட் ப்ளீஸ் ஹேவ் யர் சப்போர்ட் அண்ட் பிளெஸிங்ஸ் ஆன் மி தேங்க்யூ பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் பண்ண பானிபூரி லக்கி மேன் இதுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்த சப்போர்ட் தான் இந்த படம் என்னை பண்ண வச்சுருக்கு இந்த படம் நான் யாருக்கு டெடிகேட் பண்ணோன்னு ஆசைப்பட்றேன் நிறைய பேர் கேட்டுன்னு இருந்தாங்க நான் உங்கள் எல்லாேருக்கும் தான் டெடிகேட் பண்ணோன்னு நினைக்கிறேன் ஏன்னா இஃப் யூஆர் நாட் எனக்கு நீங்கள் எழுதலை அப்படின்னா இந்த படம் நான் பண்ணியிருக்க முடியாது நீங்கள் எனக்கு கொடுத்த கான்ஸ்டன்ட் சப்போர்ட் மட்டும்தான் ஸோ ஒரு நல்ல குடும்பமாக பார்த்து சந்தோஷமாக எல்லோரும் நீங்கள் எல்லாமே உங்கள் குடும்பத்தோடு வந்து தேட்டரில் என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு படம் எடுக்கணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை அது குமார சம்பவம் மூலமாக நிறைவேறியிருக்கு அண்டு எனக்கு எல்லாத்தோட ரொம்ப முக்கியம் இந்த படம் ஏன்னா இது குமரனுடைய லான்ச் ஸோ குமரனுக்கு எல்லா விஷயமும் சரியாக நடக்கணும்ட்டு கணேஷ் சார் நான் இந்த என்டையர் டீமும் சேர்ந்து வேலை பண்ணியிருக்கோம் இந்த மொமெண்ட் வரைக்கும் அது நடந்துட்டுருக்கு இன்னும் அதிகமாக நடக்கணும் அப்படின்னா உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன் தேங்க்ஸ் ஹோப் நீங்கள் எல்லாம் படம் என்ஜாய் பண்ணீங்கன்னு நம்புகிறோம் இதே ஆடியன்ஸும் என்ஜாய் பண்ணுவாங்க நம்புறோம் உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் கீப் சப்போர்ட்டிங் இஸ் தேங்க்யூ பத்திரிகை ஊட ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கம் நீங்கள் எல்லாரும் வந்து இதை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் நீங்கள் எல்லோரும் என்ஜாய் பண்ணிரு பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன் இவ்வளோ வருஷமும் எனக்கு நிறைய சப்போர்ட் அண்ட் ஆதரவு கொடுத்துருக்கீங்க அதே ஆதரவும் சப்போர்ட்டும் இனிமேலும் இந்த படத்துக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள் குடும்பமாக வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு படம் அழகான ஒரு படம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம் முகம் சுழிக்காமல் உட்காந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல படமாக கொடுத்துருக்கோம் அப்படின்னு நாங்கள் எல்லோரும் நம்புகிறோம் ஸோ உங்களுடைய சப்போர்ட் ஆதரவு அன்பு எல்லாம் ஒவ்வொருத்தருடையதும் ரொம்ப முக்கியம் நன்றி வந்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படி இல்லை இப்போ காமெடி அதெல்லாம் பா கூட பாலசரவணன் இருக்காரு புதுசா வினோத் சாகர் அவரும் அவரும் சேர்ந்துருக்காரு இப்ப கதையில நான் கொஞ்சம் எனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்கனால நான் அதை பண்ணிட்டு இருந்தா தப்பா இருக்குமோன்னு தோணுச்சு அதனால கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கலாம் அப்படின்னு முடிஞ்ச அளவுக்கு அந்த லைன் மீறாமல் பண்ண பார்த்தோம் இல்லைன்னா தப்பாயிடும் அப்படின்னு தான் அது அதுதான் அவரு அதாவது என்ன ஹீரோ இல்லை இல்ல ரெண்டு பேரும் கேட்டோம் ரெண்டு பேரும் கேட்டோம் ஆனால் ப்ரொடியூசர் தான் ஃபைனல் பண்ணது அவர் தான் கண்டிப்பாக ஃபைனல் பண்ணணும் அவர் மனசெழுச்சா தான் இது முடியும் பட் அவர் நான் என்ன சொல்கிறது பாண்டிய சோஸ் முடித்தோடனே என்ன என்ன ஆக்கணும்னு அவர் முடிவு பண்ணி கதை கேட்டார் ஸோ எனக்கேற்ற கதையாக இருக்கட்டும் அப்படின்றதில் அவர் ரொம்ப தெளிவாக இருந்தார் நான் கேட்காமலே என்னை வந்து இவ்வளோ பெரிய ஒரு படம் ஒரு பொறுப்பு கொடுத்து இவ்வளோ பெரிய ஒரு படம் இவ்வளோ பெரிய காஸ்ட் அண்ட் குரூவோடு என்னை நிற்க வச்சு உங்கள் எல்லோரும் முன்னாடியே என்னை நிற்க வச்சது அவர் தான் இதை நான் அவர்கிட்ட கேட்கவே இல்லை அவராக எனக்கு பண்ணது அது எனக்கு எனக்கு ஒரு கேரியர் ஆரம்பித்து கொடுத்துருக்காரு அதுக்கு அது எவ்வளோ பெரிய விஷயம்னு இங்கே இருக்க எல்லாருக்குமே தெரியும் அதுக்கு நான் எப்படி தேங்க்ஸ் சொல்கிறதுனே தெரில அதுக்கு தேங்க்ஸ் வந்து என்னால் உண்மையாக உழைக்க தான் முடியும் அதுதான் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் அதை நான் கண்டிப்பாக பண்ணுவேன் திஸ் இஸ் அ ப்ராமிஸ் வடிவேல் சார் இது பேசிக்கா நான் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல நான் கேரளா போயிருந்த போது ஒரு கிராமத்துல நடந்த ஒரு கிராமத்துல கார்ல போயிட்டு இருந்தபோது அந்த கார் டிரைவர் சொன்ன ஒரு கதை அந்த ஊர்ல ஒரு ஒரு வீடை விற்க முடியாததுக்கு ஒரு ரீசன் ஒன்று சொன்னார் அது பண்ணியா இருந்துச்சு பேசிக்கா அது நான் கண்டிப்பா இன்னும் ஒரு ஒரு வாரம் கழிச்சு நம்ம திருப்பி கண்டிப்பா மீட் பண்ணுவோம்னு நம்புகிறேன் அப்போ நான் கண்டிப்பாக அந்த இன்சிடென்ட் என்னன்னு சொல்றேன் பட் இது நான் இன்ஸ்பயர் ஆகி ஒரிஜினல் ஆகி படம் படத்தை பார்த்து படம் எடுக்கிற விஷயம் எனக்கு வராது ஏன்னா ஏதாவது ஒன்று கிளாசிக்காக திருப்பி ரீக்ரியேட் பண்ணக்கூடாது நம்ம ஏதாவது ஒன்று கிரியேட் பண்ணுவோம் எனக்கு அதுதான் வரும் புதுசாக ஏன்னா அது அப்படியே விடலாம் அப்படின்னு நம்ம மிச்சப்படி ஒன்றும் பெருசாக இருக்கும் போது

அந்த டைம் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதனால என்னால் எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அது எளிமைப்படுத்தி சுருக்க முடியும் அப்படின்னு நான் நம்புறேன் அதுதான் இந்த ஸ்கிரிப்ட்ல வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன் கதைக்குள்ள திரும்பி வராங்க ஒரு காம்பினேஷன் சார் அதுக்கு வந்து என்னன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட்டா நான் யோசிக்கிறது என்னன்னா ஆஃப்டர் கோவிட் ஆடியன்ஸ் பெருசாக இவால்வ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க சார் ஆடியன்ஸோட இன்டெலிஜென்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாயிடுச்சுன்னா உலகத் திரைப்படங்கள் நிறைய பார்க்குறாங்க ஸோ என்னன்னா இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆடியன்ஸ்க்கு ஒரு ரொம்ப சாதாரணமாக ஒரு கதையை கொண்டு போய் கொடுத்துட முடியாது ஏன்னா அவங்களுக்கு நிறைய இன்டெலிஜென்ஸ் இருக்கு இப்போது ஸோ அதை நம்ம கொஞ்சம் கேட்டர் பண்ணணுமே அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி ஸ்க்ரீன் பிளே ஸ்ட்ரக்சர் பண்ணுது இது ரொம்ப ஏ ஏஃபார் ஆப்பிள் ஃபார் பால் கதை தான் இது இஃப் ப்ராடர் பசிபிக்ல அது ரொம்ப சந்தோஷம் எனக்கு சீனியர் பர்சன் லைக் யூ டெலிங்கு ஐ ஹோப் அது எல்லாருக்கும் கரெக்டாக புரிஞ்சிருச்சுன்னா ஐ எம் வெரி ஹாப்பி அவனை பத்து வருஷமா நான் ஆஃப்லைனில் வச்சுருந்தேன் சாரி வினோத் சாகர் என்னோட டூ தௌசண்ட் டூலேருந்து டூ தௌசண்ட் த்ரீலேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சுவலாக அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஆர்ஜே ஆகணும் அப்படின்னு நாங்கள் வந்து வி வென்ட் ஒரு ரேடியோ ஸ்டேஷன் நான் ஆர்ஜே ஆகிட்டேன் அதுக்கப்புறம் வினோத் வந்து வேற வேறு திசைகள் எல்லாம் போய் வழி மாறி அதுக்கப்புறம் உடனே அவன் நினைச்சிக்க ரீஹாபிலிட்டேஷன்லாம் போனாலும் நினச்சிக்காதீங்க அவன் வெளிநாடெல்லாம் போயிட்டான் அதுக்கப்புறம் திருப்பி ஒரு தடவை வந்தான் டப்பிங்லாம் பண்ணுறேன்னு சொன்னான் ஸோ வி கீப் இன் டச் ஆல் த டைம் ஆனால் அவங்க எல்லாருக்கும் இந்த படத்தோடைய நெக்ஸ்ட் மீட் எது நடந்தாலும் வினோத் சாகர் எனக்கு பண்ண ஒரு மிகப்பெரிய துரோகத்தை நான் சொல்கிறேன் அது எந்த நடிகனும் ஒரு டேரக்டருக்கு பண்ணியிருக்க முடியாது அதை மீறி நான் இந்த படத்தில் அவனுக்கு வாய்ப்பு கொடுத்தேன்னா அப்போ எனக்கு எவ்வளோ பெரிய மனசு இருக்கும் நீங்களே புரிஞ்சுக்கோங்க வாய்ப்பே இல்ல நான் இது கண்டிப்பா எல்லாரும் முன்னாடியே சொல்லணும் அன்னிக்கே சொல்லணும்னு நினைச்சேன் குமரன் ஃபர்ஸ்ட் ஒரு எக்ஸ்ட்ராடினரி டான்சர் இந்த படத்துல டான்ஸே இல்ல குமரன் டான்ஸ் வேணும்னு கேட்கல குமரன் வந்து பயங்கர ஃபிட் பயங்கர அத்லட்டிக் நினச்சிருந்தா ஒரு ஃபைட் வச்சிருக்கலாம் ரெண்டு ஃபைட் வச்சிருக்கலாம் அந்த படத்தில் எனக்கு சான்ஸ் இருந்தது ஆனால் குமரன் ஃபைட் வேணும்னு கேட்கல எல்லாரும் காமெடி பண்ணிட்டு இருக்கும்போது சும்மா இருக்கணும் குமரனுக்கு காமெடி எக்ஸ்ட்ராடனரியா வரும் நானும் குமரனும் யூடியூப்ல பண்ண எல்லா வீடியோவுமே காமெடி வீடியோ தான் குமரன் சார் ரைட்டர் பை ஹிம்செல்ஃப் இது எல்லாத்தையும் தாண்டி கதைக்காக ஒருத்தர் தன்னை வந்து பின்னாடி நடித்துட்டு கதையை முன்னாடி போய் வைக்கிறார் அப்படின்னா அந்த அந்த குவாலிட்டி தான் ஒரு ஆக்டருக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இன்னும் நீங்கள் கேட்டது இப்போ சீரியல் சினிமா அப்படிலாம் கிடையாது நானே படத்தில் சொல்லியிருப்பேன் நடிப்புன்றது ஒரு கலை சார் அது எங்கே பண்ணால் என்ன அப்படின்றது தான் ஸோ அது எங்கே பண்ணாலும் நடிப்பு தான் அது இப்போ எனக்கு என்னென்னா இந்த படத்தில் ஒரே சேலஞ்சாக இருந்தது எல்லார் வீட்டுக்கும் போன குமரனை திருப்பி நம்ம எல்லார் வீட்டுக்கும் கொண்டு போய் தான் சேர்க்கணும் ஆனால் இது வரைக்கும் அவங்க பார்க்காத ஃபார்மேட்டில் கொண்டு போய் சேர்க்கணும் அதுதான் சேலஞ்சாக இருந்ததை தவிர மிச்சப்படி குமரன் கிட்ட ஸ்கிரிப்ட் என்ன விட எல்லா பேஜும் பைஹாட்டாக தெரிஞ்ச ஹீரோ நானே விட்டால் கூட ஆனால் இந்த டைலாக் விட்டீங்கன்னு சொல்கிற லெவலுக்கு அந்த லெவலுக்கு ப்ரிப்பேர்டான ஹீரோலாம் இன்னைக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் ஸோ குமரனுக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இந்த படத்தின் மூலமாக நான் அமையணும்னு நான் நம்புகிறேன் கணேஷ் அருண் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிரதராக அவனுக்கு அதுதான் நாங்கள் விஷ் பண்ணுறோம்னு நினைக்கிறோம் வாங்கப்பா ஹீரோயின் நீங்க தான் बोल சொல்லுங்க இ உங்க வைஃப் சொல்றீங்களா இல்ல பாத்தாங்களா நான் பாத்தாங்க பாத்தாங்க வந்துருக்கலாம்ங்க இல்ல வீட்ல பையன் இருக்கா பா பார்க்க முடியாது அதனால ஸ்கூல் இருக்கு அதனால பட் உண்மையா தியேட்டருக்கு போய் பார்க்க வெயிட்டிங் சாரி அது நீங்க அண்ணன் கிட்ட தான் கேக்கணும் டைரக்டர்ட்ட தான் கேட்கணும்

இருந்தாலும் பரவாயில்ல பரவாயில்லை நான் சொல்கிறேன் எனக்கு என்னன்னா எனக்கு இந்த படத்தில் டேரக்டர்னு ஒரு வேலை இருக்குது சரி அந்த படத்தில் நான் ஒரே குட்டி ரோல் பண்ணியிருப்பேன் அது கூட அந்த இடத்துல அதை நான் பண்ணால் தான் கன்வீன்சிங்காக இருக்குன்னு எல்லாரும் ஃபீல் பண்ணதுனால பண்ணேன் இப்போது அந்த இடத்துல ஒரு வாய்ப்பு தேடுற யாராவது ஒருத்தருக்கு நம்ம ஒரு சான்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க வாழ்க்கை மாறத்துக்கு ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா அதை நான் ஏன் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பேன் நான் அந்த மாதிரி ஒருத்தன் தான் ஸோ அதனால் எனக்கு இதில் தான் நடிக்கணும் லக்கி மேண்ட்லேயும் நான் ஒரு சீன் நடித்தேன்னா அதுக்கு யோகி பாபு தான் நீ தான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கம்பல் பண்ணார் ஸோ இந்த படத்தில் அந்த சீனர் டேரக்டர் நடித்தா மட்டும்தான் ஆடியன்ஸ் கன்வின்ஸ் ஆகுங்கிறதுனால தான் நடித்தே நான் மிச்சப்படி எனக்கு ஒன்றும் நடிக்கக்கூடாது அப்படின்லாம் இல்லை பட் நான் நடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்னு வச்சுக்கோங்களேன் என்ன நடக்குதுன்னா திருப்பி திருப்பி என்னை வந்து ஒரு கார்பரேட் வில்லன் இப்படியே தான் என்னை பார்த்தாலே வில்லன்னு முடிவு பண்ணிட்டாங்க ஆனால் நான் எடுக்கிற படம்லாம் பார்த்தா அப்படி இருக்காது ஸோ இந்த டைப் காஸ்டிங் எனக்கு பிடிக்கல நான் அதுதான் சொல்கிறேன் வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான ரோல்ஸ் வந்தால் கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படி இல்லை இல்லை நான் நடித்து வேற யாராவது டைரக்ஷன் கெட்டு போயிடுச்சு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன் ஸ்ரீதர் சார் ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து பாலச்சந்தர் சார் அதுக்கப்புறம் எனக்கு ஆல் டைம் ஃபேவரட் வந்து இப்போ வரைக்கும் எனக்கு வந்து ராஜு ஹிரானி ஸோ நான் பேசிக்காக நான் என்னை பற்றி வெளில ஜாலியாக பேசிட்டு நான் ஒரு லோ பட்ஜெட் ராஜுவிரானியாக வரணும் ஆசைப்படுறேன் அப்படின்னா அவர் எடுக்கிறதுலாம் இன்னொரு கோடி முன்னூறு கோடி போடும் நான் பரவாயில்ல பத்து கோடிக்குள்ளேயே அதை என்னால் எடுக்க முடியும் நான் நம்புற அதை எடுக்கிறோம் என்னங்க பண்றதுன்னு அதாவது அவன் என்ன ஃப்ரெண்டாக நினைக்கலிங்க பட் நான் நினச்சிருக்கேன் என்னோட உணர்வுக்கு நான் மரியாதை கொடுக்கணும் பட் உண்மையிலேங்க எனக்கு வினோத பத்தி நிறைய தெரியும் அவன் உண்மையிலேயே சினிமாக்கு காமெடி நல்லா பண்ணுறதுக்காக தான் வந்தோம் ஆனால் என்னென்னா ஏதோ ஒரு சூழ்நிலை அவன் வந்து அந்த ராட்சசன் படத்தில் அவன் சைகோவா நடித்ததுக்கப்புறம் அவனை நிறைய கேரக்டர்ஸ் அந்த மாதிரியே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ட்டு அவனுக்குள்ளே ஒரு அவன் எக்ஸ்ட்ராடரி ஆக்டர் அவன் அவன் நினச்சா இப்படின்றதுக்குள்ளே ஒரு கேரக்டருக்குள்ளே போயிட்டு வெளில வர முடியும் ஆடியன்ஸ் அழ வைக்க முடியும் ஒரு ஒரு அந்த அது ஒரு ஆக்டருக்கு ரொம்ப முக்கியம் எங்கு இந்த படத்தில் நடித்த எல்லாருமே ஏதாவது ஒரு ஒரு சீனில் ஆடியன்ஸை கண்கலங்க வைக்கிற லெவலுக்கு எபிலிட்டி இருக்கிறவங்க ஸோ வினோத் மாதிரி ஒரு நடிகனுக்கு திருப்பி திருப்பி இந்த டைப் காஸ்டிங் நான் சொல்கிறேன் எனக்கு நடந்த தப்பு வினோத்துக்கு மாதிரி அதேமாதிரி அரவிந்த் நடிச்சிருந்தார் அந்த கிளி கேரக்டரில் பண்ணவர் அவருக்கு அப்புறம் வினோத் முன்னா இவங்க எல்லாருமே திருப்பி திருப்பி ஒரே மாதிரி ரோலில் தான் ஆடியன்ஸ் பார்த்துட்ருக்காங்க இருக்காங்க அதை பிரேக் பண்ணணும்னு நான் நினச்சேன் ஐ டிட் ஐ திங்க் நான் அது ஜஸ்டிஸ் பண்ணேன்னு நான் நம்புறேன்

அவரும் ஒரு வேளை நிக்கில் நான் பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருந்தாருன்னா அப்ப எங்க அண்ணன் எவ்வளவு ரீச் ஆயிருக்காருன்னு பாத்துங்க தேங்க்யூ தேங்க்யூ நிக்கில்